உலக தமிழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெட்பாலையின் மருத்துவ பயன்களை நம்ம பார்க்கலாம். இந்த வெட்பாலை வந்து சித்த மருத்துவத்தில், ஆயுர்வேத மருத்துவத்தில் இது எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு ஸ்கின் டிசீஸ்க்கு ஒரு முக்கிய மருந்தாக பயன்படுது. இது ஸ்கின் டிசீஸ் பார்த்திங்கன்னா இதை எப்படி மருந்தாக தயாரிக்கலாம் அப்படிங்கிறது, ஸ்கின் டிசீஸ் வந்து எதனால் வருது, நாள்பட்ட மலச்சிக்கல், நாள்பட்ட உடல் கழிவுகளை வெளியேற்றாமை, நம்ம 3 மாதத்துக்கு ஒரு தரம் பேதிக்கு கரெக்டாக நம்ம சாப்பிட்டு வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனைனாலையும் ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஸ்கின் டிசீஸ் உடல் கழிவுகளை மொத்தத்தில் உடல் கழிவுகளை வந்து நம்ம கரெக்டாக வெளியேற்றிட்டோம் அப்படின்னாலே ஸ்கின் டிசீஸ் வந்து 100% வராது. அப்படி ஸ்கின் டிசீஸை வந்து நம்ம வரடாமல் பண்ணணும் அப்படின்னா உடல் கழிவுகளை 3 மாதத்துக்கு ஒரு தரம் பேதிக்கு எடுக்கலாம், இல்லது 6 மாதத்துக்கு ஒரு தரம் பேதிக்கு எடுக்கலாம். மலச்சிக்கல் வராமல் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 2 வேளை மலம் கழிகிற மாதிரி நம்ம தொடர்ந்து உடலை கவனிச்சிட்டு வர்றப்ப ஸ்கின் டிசீஸ் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தவங்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் சித்தாதி எண்ணெய் கொடுத்து நம்ம டெய்லி ஒரு 5-5 சொட்டு சித்தாதி எண்ணெய் நம்ம பயன்படுத்திட்டு வரப்போ உடல் கழிவுகளை வந்து டெய்லி நார்மலாக மலம் வந்து சளி, உள்ளே இருக்க கெட்ட கழிவுகள், கெட்ட பாக்டீரியாக்கள், டாக்ஸின்கள் எல்லாமே வந்து வெளியேறிடும். அதுதான் அது சித்த மருத்துவத்தில் சித்தாதி எண்ணெய்னு சொல்லிட்டு பேர் வந்து சித்தர்கள் பேரை வச்சு சித்தாதி எண்ணெய்னு வச்சுருக்காங்க. அது மிகப்பெரிய மருந்து, நிறைய வியாதிகளுக்கு அதை கொடுத்து குணமாகலாம். அப்படி மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு அதை பயன்படுத்திட்டு வெளிப்பிரயோகமாக இதை வந்து சொரியாசிஸ், எக்ஸிமா, வண்டுகடி, நாள்பட்ட தோல் நோய்கள், கருப்பு கருப்பாக வர்ற தோல் நோய்கள், இதுக்கெல்லாம் வந்து நம்ம வெளிப்பிரயோகமாக இதை வந்து அந்த வெட்பாலை தைலத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்படி வெட்பாலை தைலம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாரம்பரிய முறையில் மருத்துவர்களும் பாரம்பரிய சித்த வைத்தியர்கள், சித்தர்கள், பாரம்பரிய மருத்துவத்தில், ஆயுர்வேத மருத்துவத்தில் இப்படி அந்த மருத்துவத்தில் வந்து எப்படியெல்லாம் அந்த எண்ணெய் தயாரிக்கலாம், எப்படி தயாரித்து பயன்படுத்துறதுல ஒரு நல்ல பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் வெப்பாலை மரம். இப்படி இதை ஒடிச்சோன்னா லைட்டாக பால் வரும். இப்போ வந்து ஒரு லிட்டரு தேங்காய் எண்ணெய் நம்ம எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. 1 லிட்டரு தேங்காய் எண்ணெய், இதில் வந்து இலை 100 கிராம், இதனுடைய பட்டை 100 கிராம், இதனுடைய காய் 100 கிராம், இதனுடைய வேர் பட்டை 100 கிராம் எல்லாமே எடுத்து நல்லா ஒன்று ரெண்டாக புறாத்தை இடித்து இதை வந்து தொடர்ந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி இதெல்லாம் உள்ளே போட்டு தொடர்ந்து வெயிலில் வச்சுக்கிட்டே வரணும். ஒரு 10 நாள் வெயிலில் வச்சுட்டு வந்தோம்னா எண்ணெய் கலர் பூரா நல்லா மாறிடும். நல்லா கலர் மாறினோடனே ஒரு சின்ன பஞ்சு திரியை எடுத்து அதுக்குள்ளே வச்சு எண்ணெயை நல்லா நனைச்சி பற்ற வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே நீர்ச்சத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். நீர்ச்சத்து இருந்துச்சுன்னா அந்த திரி வந்து கரெக்டாக எரியாது, சட சடன்னு வெடிக்கும். அப்படி வெடிச்சுன்னா திரும்பவும் அதை நீங்கள் வெயிலில் வச்சுட்டு வர்றப்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எண்ணெய் கிடைக்கும். அந்த எண்ணெயை வந்து நம்ம தொடர்ந்து வந்து எந்தெந்த இடத்துல ஸ்கின் டிசீஸு, சொரியாசிஸு, நாள்பட்ட அப்படியே பக்கு பக்கா படப்படையாக உதிர்றது, அந்த மாதிரி தோல் நோய்களுக்கு வந்து நம்ம டெய்லி அப்ளை பண்ணி காலையில் வெந்நீர் வச்சு நம்ம அரப்பு, சீயக்காய் போன்ற இயற்கை குளியல் பொடிகளை பயன்படுத்தி நம்ம அழகாக உடலை வந்து கழுவிட்டு நம்ம வேலைக்கு போகிறோன்னா வேலைக்கு போய்க்கலாம். திரும்ப நைட்டு வந்து இந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து போட்டு வர்றப்ப நாள்பட்ட கொடிய தோல் நோய்களை குணமாக்குறதுக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது வெட்பாலை. பாரம்பரிய மருத்துவத்தில் சித்தர்கள் வந்து இதை நிறைய நோய்களுக்கு, தோல் நோய்களுக்கு நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. அதனுடைய அனுபவ குறிப்புகள், ஓலைச்சுவடிகள், மருத்துவ புத்தகங்கள் பாட்டாக எழுதி வச்சுருக்காங்க. நிறைய மருத்துவ புத்தகத்தில் நிறைய இருக்குது. தேரையர் தைல வர்க்கம் புத்தகத்தில் பார்த்திங்கன்னா தைல வர்க்கத்திலே இருக்குது. நிறைய மருத்துவத்தில் சித்தர்கள் வந்து இதை வந்து தோல் நோய்க்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான எண்ணெயை, அந்த மருத்துவ எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க. இதை ஸ்கின் டிசீஸ் பயன்படுத்துகிறவங்க நல்லா பயன்படுத்தலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.